Puratchi Pen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தேர்தல் தேதி அறிவிப்பு வந்திருக்குது. பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் வந்து நடைபெற இருக்கிறது. மக்கள்லாம் எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பிஜேபிக்கு எதிராக வாக்களிக்கிறதுக்கு தயாராகி விட்டாங்க. குறிப்பாக நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்களை சொன்னால் இந்த ஆட்சி வாயால் வடை சுடுற பாஜக ஆட்சி ஒழிஞ்சா போதும் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு மக்கள் தயாராகிட்டாங்க. இன்றைக்கு தேர்தல் அறிவிப்புகள் வந்திருக்கு. குறிப்பாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அந்த ஐநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு எப்படியெல்லாம், மன்னிக்கணும், ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு எப்படியெல்லாம் தேர்தல் நடத்தலாம், எந்தெந்த கட்டங்களை நடத்தலாம், என்ன மாதிரியான பாதுகாப்பு அம்சங்கள் பற்றியெல்லாம் வந்து விரிவாக செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாம் முழுமையாக எத்தனை கட்டங்களாக தேர்தல் நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஏப்ரல் பத்தொம்போது தொடங்கி ஜூன் ரெண்டாம் தேதி வரை வாக்குப்பதிவுகள் வந்து நடைபெற இருக்குது. அதன் பிறகு ஜூன் நான்கு மொத்தமாக எல்லா வாக்குகளையும் எண்ணி எந்தெந்த தொகுதிகளில் யார் யாரெல்லாம் அதிகமாக வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க அப்படின்றத சொல்ல இருக்கிறாங்க. ஏன் ஏழு கட்டங்களாக நடத்துகிறாங்க அப்படின்றத பார்த்தா பாதுகாப்பு காரணம் அப்படின்றத சொல்கிறாங்க. நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் பத்தொம்போது முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் தேர்தல் நடக்க போகுது. அதே போல் பாண்டிச்சேரியை ஒன்று சேர்த்தா நாற்பது தொகுதி அப்படின்னு நடக்குது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறுகிறது. அதே போல் தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா மே பதிமூணு, கர்நாடகாவில் இரண்டு கட்டங்களாக அங்கே தேர்தல் நடக்குது. ஏப்ரல் மே அப்படி ரெண்டு மாதங்கள் பிரித்து நடத்துகிறாங்க. அப்போது இந்தியா முழுக்க எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னா தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இதில் இளம் வாக்காளர்கள், அதாவது முதல் முறையாக வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க சதவீதம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடி பேர் புது வாக்காளர்கள். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம், நடிகர்கள் அரசியலுக்கு வந்து வாக்கு கேட்டாங்க, அப்படி அவங்களுக்கு வாக்கு கொடுத்தவங்க உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு யாருக்கும் வாக்களிக்கிறதுக்கு தயாராக இல்லை, நாங்கள் நோட்டாவுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இளைஞர்கள் முதல் தலைமுறை வாக்காளர்கள் வந்து நோட்டாக்கு ஓட்டு போட்டதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதே போல் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் எத்தனை பேருன்னா எண்பத்தெட்டு புள்ளி நாலு லட்சம் பேர் வந்து வாக்கு செலுத்துறதா இருக்கிறாங்க. உண்மையிலே பாராட்டணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாலினத்தவரான நம்முடைய திருநங்கைகள் திருநம்பிகள் வந்து நாற்பத்தெட்டாயிரம் பேர் வந்து இந்த முறை வாக்களிக்க இருப்பதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ முதல் கட்டமாக ஏப்ரல் பத்தொம்போதுல நூற்றி ரெண்டு தொகுதிகளில் தேர்தல் நடக்க இருக்குது. அதே போல் ஏப்ரல் இருபத்தி ஆறில் மொத்தம் எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வாக்கு செலுத்த மக்கள் தயாராக இருக்கிறாங்க. மூன்றாம் கட்ட தேர்தல் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு தொகுதிகள் தேர்தல் நடைபெற இருக்குது. அதே போல் நான்காம் கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஆறு தொகுதிகளில் தேர்வு நடக்க இருக்குது. ஐந்தாம் கட்ட தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது தொகுதிகள் தேர்தல் நடக்க இருக்குது. அதே போல் ஆறாம் கட்ட தேர்தல்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு வந்து வாக்களிக்க இருக்கிறாங்க. இன்னும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விளவங்கோடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடைத்தேர்தல் எம்எல்ஏக்கான எலெக்ஷன் வந்து நடைபெற இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், காங்கிரஸ்ல இருந்த திருமதி விஜயதாரணி அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருந்தாங்க. அதன் பிறகு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு காங்கிரஸ்லாம் அப்படி இல்லை, பாஜக தான் பெண்களுக்கான நல்லாட்சி நடத்தக்கூடிய ஆட்சி, அதெல்லாம் நான் பாஜகவில் போய் சேர போறேன்னு சொல்லி அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. இருக்குதும் போச்சடா அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க இருந்த எம்எல்ஏ பதவி இனிமேட்டு இருக்காது, கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி அவங்க வந்து பதவி இழந்திருக்கிறாங்க. இப்போ அந்த தொகுதிக்குமே வந்து தேர்தல் நடக்க இருக்குது. இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், பீகார் இந்த மூன்று மாநிலங்கள்ல மட்டும் ஏழு கட்டங்களாக வந்து தேர்தல் நடைபெற இருப்பதாக தேர்தல் ஆணையம் வந்து தெரி தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுல நாம யோசிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய அல்லது கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, இதுவரைக்கும் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி பல வடைகளை சுட்டு இருக்கிறாரு. அதுல மெயினான வடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏக் பாரத் ஏக் ரேஷன் கார்டு ஏக் எலெக்ஷன் மே அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருந்தார். அது மே கிடையாது, ஏப்ரல்னு வச்சுக்கோங்க. ஆனால் இத்தனை நாள் இப்படி பேசிக்கிட்டு இருந்த பிரதமர் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு, ஒரே மாடு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த பிரதமர் இப்போ ஏன் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடக்குது அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும். அதுவும் குறிப்பிட்டு இந்த மூன்று தொகுதிகளுக்கு மட்டும். உத்தரப்பிரதேசத்துல உங்களுக்கு தெரியும், ஏ ஏறத்தாழ எண்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கு, பெரிய தொகுதி தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. அதே போல மேற்கு வங்கம் வந்து நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் வந்து இருக்குது, பீகார்லயும் இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு மூன்று தொகுதிகளுக்கு கூட ஒரே கட்டமாக தேர்வு நடத்த முடியாத பாரதிய ஜனதா கட்சி தான் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்தல்னு சொல்லி இந்தியா முழுவதுக்கும் நாங்கள் ஒரே தேர்தல் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா இதன் பின்னாடி இருக்கக்கூடிய சதியை என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. தயாரா இருங்க மக்களே. இந்த தேர்தல்ல தப்பி தவறி மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தா இனி இந்தியால தேர்தல்னு ஒண்ணு நடக்கவே நடக்காது. அதிபர் ஆட்சி தான், மாநிலங்கள் ஆட்சின்றது ஒன்று இருக்கவே இருக்காது. ஸ்டேட் கவர்மெண்ட்டு எலெக்ஷன் இருக்காது, ஒன்லி யூனியன் கவர்மெண்ட்டோட எலெக்ஷன் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. தயாராக இருங்க. இதில் இன்னொரு சந்தேகம் இருக்கு என்னன்னா, பிரதமர் இப்பெல்லாம் வாரம் வாரம் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறாரு. நலத்திட்ட உதவிகளுக்கு செய்யறதுக்கான்னு கேட்டா இல்லை. வந்துட்டு என்ன பேசிட்டு போறாருன்னா, ஊழலை ஒழிப்போம், குடும்ப ஆட்சியை ஒழிப்போம், நேர்மையான ஆட்சியை கொடுப்போம், இதே தான் இதே எல்லா டைலாக்கும் வந்து தென்னாடு ஃபுல்லாக பேசிட்டு போறாரு. அப்படி இருக்கக்கூடிய பிரதமர் எப்படி தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நான்கு ஐந்து கூட்டங்கள்ல பொது கூட்டங்களை பேசிட்டு போயிருக்கிறாருன்ற சந்தேகம் நமக்கு எழாம இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டா, நம்முடைய தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுங்க, ஜிஎஸ்டி வரி பணத்தை கொடுங்க, வெள்ளம் பாதிப்பா இருக்குது மக்களுக்கு பணம் கொடுங்கன்னு சொன்னா அதை கூட கொடுக்கறதுக்கு தயாரா இல்லாத ஒரு அரசாக இந்த பாஜக அரசு இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்ப வாரந்தோறும் வந்துட்டு வந்துட்டு இதெல்லாம் பேசுறாருன்னா இது தேர்தல் பிரச்சாரமாகத்தான் இருக்கும் அப்படின்றதுதான் பலருடைய இங்கே கேள்வியாக இருக்குது. அதே தான் தேர்தல் ஆணையமும் அறிவிச்சிருக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழாம இல்லை. எது எப்படியாக இருந்தாலும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு எதிராக வாக்களிப்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. அதை தாண்டி இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சி தலைவர்களும் தயாரா இருக்கிறாங்க. தேர்தல் பரப்புரையில மக்களும் பிஜேபிக்கு எதிராக பிஜேபி மண்டையில் அடிக்கிற அளவுக்கு தயாராகிட்டாங்க. நம்ம தென்னாடை வச்சு மட்டும் சொல்ல, வடநாட்டிலும் மக்கள் பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலையில் தான் இருக்கிறாங்க. அதனாலதான் போன முறை நானூறு தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறுவோம்னு சொன்னாங்க. பிறகு முன்னூத்தி எழுபது இடத்துல தாமரை மலரும்னு சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமா தாமரை பல இடங்கள்ல மலராது, தமிழ்நாட்டுல மலரவே மலராது அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். எது எப்படியாக இருந்தாலும் பாசிச பாஜகவை வீழ்த்துவதே நமது ஒரே கடமை என்று சொல்லி வட வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு எதிராக நம்முடைய இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து இந்தியா என்கின்ற நாட்டை ஜனநாயக நாடாக மீண்டும் காப்பாற்றுவோம் என்று சொல்லி நம்முடைய புரட்சி பெண் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க, கருத்துக்களை கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.